சிறுநீரக நோய் அதிகம் காணப்படும் வடமத்திய மாகாணத்தை அண்மித்த பகுதிகளில் சிறிய அளவிலான நீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்கும் திட்டத்தை இன்று முதல் ஆரம்பிக்க உள்ளதாக நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவிக்கின்றது.
அந்த பகுதிகளில் வாழும் மக்களின் சுகாதார நிலைமைகள் தொடர்பில் கிடைத்த மருத்துவ பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டு இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் தினேஷ் குணவர்த்தன குறிப்பிட்டார். சிறிய அளவிலான 10 நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் இன்று மக்களின் பாவனைக்கு கையளிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். குருநாகல் மாவட்டத்திலும் இவ்வாறான 50 நீர் சுத்திகரிப்பு நிலையங்களை நிர்மாணிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் தினேஷ் குணவர்த்தன மேலும் கூறியுள்ளார்.